ராமலிங்க அடிகள் பாடிய திருவருட்பா, அதிலே அடங்கிய திருவடி புகழ்ச்சி அதி அற்புதமான பாடலாக விளங்குகின்றது. மாதமோ மாசி, இதில் மகாதேவனை பூசி அவனுடைய திருவருட்பா பாடலை வாசி, கிடைக்கும் அவன் ஆசி என்று சொல்லலாம். இந்த பதம் பாட்டிலே அதி அற்புதமாக ராமலிங்க அடிகள் பாடுகிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், ஆறாயிரம் திருவருட்பா பாடல்களுக்கு இந்த ஒரு பாடலே பதமாக விளங்குகிறது. இது இறைவனுடைய பதம், திருவடியை பாடுகிறது. வடமொழி பதம் செந்தமிழ் பதம் இரண்டும் சேர்ந்து பாடுகிறார் அதி அற்புதமாக. என்ன காரணம்னா, வடமொழி தந்தை மொழி, தமிழ் மொழி தாய்மொழி. இது ராமலிங்க அடிகள் சொன்ன அதி அற்புதமான கருத்து. வடமொழியா தமிழா என்ற சர்ச்சை இன்னும் விளங்குகிறது, இன்னும் தொடர்ந்து வருகிறது. இதையெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஆகவே தமிழும் வடமொழியும் கலந்துதான் அத்தனை புத்தகங்களும் இருக்கின்றது. ஒரு செந்தமிழ் புத்தகத்தை நம்மளால காட்ட முடியாது. எப்போ எப்படி இப்பொழுது ஆங்கிலம் கலந்து எல்லோரும் பேசுகிறார்களோ அப்படி வடமொழி கலந்துதான் தமிழ். நிதர்சனமான உண்மை இது. ஆகவே அதி அற்புதமாக ராமலிங்க அடிகள் பாடுகிறார். இந்த பாடலை பாடுங்கள். இந்த பதம் பாட்டிலே ராமலிங்க அடிகள் சதம் அடித்திருக்கிறார். வணக்கம், வாழ்க.